இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேங்க. அதாவது பொண்ணு மாப்பிள்ளை உறுதி வார்த்தை விழா அப்படின்னு தான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அந்த உறுதி வார்த்தைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து இயற்கை எழில் சூழ்ந்த ரம்மியமான சூழ்நிலை இருந்துச்சுங்க. முந்திலாம் அந்த காலத்துல எல்லாம் வந்து வீட்டில் ஏதாவது வாசல்ல பந்தல் போட்டு விசேஷம்லாம் வைப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இதில் வந்து தோட்டத்தில் வச்சுருந்தாங்க. இடம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த மாதிரி செஞ்சால் மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும், நிறைவாகவும் இருக்குங்க அந்த விசேஷம். இப்போல்லாம் வந்து டவுன்ல எல்லாம் இடம் இல்லாதனால நம்மளாம் வந்து கல்யாண மண்டபங்களில் வைக்கிறோம். அந்த மாதிரி விசேஷத்தை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வாங்க அந்த ரம்மியமான சூழ்நிலை, அங்கே நிச்சயதார்த்தத்துக்கு பண்ணி இந்த டெக்கரேஷன் எல்லாத்தையுமே நீங்களும் பார்க்கலாம்.
தோட்டத்து வீடு அப்படின்னாலே அழகுக்கு கேட்கவே வேண்டாங்க. சுற்றிலும் மரம், செடி, கொடிகள் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறத பார்க்குறப்பே எவ்வளோ மனசுக்கு நல்லா இருக்குது பாருங்களேன். அப்படியே தென்னை மரம், வாழை மரம், எலுமிச்சை மரம், அப்புறம் பூச்செடிகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரம்மியமாக அழகாக இருந்துச்சுங்க. இந்த சைடில் வந்து பஃபே சிஸ்டம், பந்தி எல்லாமே சைடில் வீட்டுக்கு சைட்லேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ஒரு விசேஷம் செய்யும்போது மனசுக்கு நிறைவு கிடைக்குது இல்லைங்களா?
மாப்பிள்ளை வீடு பெண் வீட்டுக்கு போய் நிச்சயம் பண்ணுற உறுதி வார்த்தை விழா தாங்க இது. மாப்பிள்ளை வீடு வந்து எங்கள் பங்காளி வீடுங்க. பெண் வீட்டில் தான் இந்த உறுதி வார்த்தை விழா நடந்துச்சுங்க.
இந்த மாதிரி உறுதி வார்த்தைக்கு மங்களகரமாக எல்லாமே வச்சு ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? பாய்.